இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் யார் அவதரிச்சாங்கன்னா சக்கரத்தாழ்வார். அப்போது ஒரு ஜாதகத்துலேயும் சரி, ஒரு ஒரு வீட்லேயும் சரி நெகட்டிவ்னஸ் அதிகமாக இருக்குன்னா சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு சக்கரத்தாழ்வாரை போய் வழிபாடு பண்ணீங்கன்னா நெகட்டிவ்னஸ் குறையும். இது ஒரு டிப்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ சித்திரை நட்சத்திரக்காரங்களை பற்றி பார்க்க போகலாம். ஸோ சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இதோட அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவானுங்க. தைரியத்துக்கும் சரி வீரத்துக்கும் சொல்லணும்னா நவகிரகத்துல செவ்வாய் தான் ஃபர்ஸ்ட். அதுல இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்போர்ட்ஸ்ல அதிக ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க இவங்க. இப்போ சித்திரை நட்சத்திரம் உங்க வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிரிக்கெட் ஆட போயிடுவாங்க, ஃபுட்பால் ஆட போயிடுவாங்க. ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, ஹைப்பரா இருப்பாங்க. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, அறுபது வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, நடந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்லுவோம் உடம்பு சரியில்லை உட்காருங்க. வயசான காலத்துல வாக்கிங் போறவங்க, எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவங்க, உடம்ப வந்து ஃபிட்டா வச்சுக்கணும்னு நினைக்கிற ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் சித்திரை. ஸோ இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களோட கேரக்டர்ஸ் என்னன்னு பார்க்க போகலாம். ஸோ சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா பர்ஃபெக்டா. ஆனா இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணா பிடிக்காது. அதான் சித்திரை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. ஆனா அவங்களோட டிசிஷன் மேக்கிங் கரெக்டா இருக்குமானா கரெக்டா இருக்கும். ஆனா செய்யும்போது சொன்னதை கேளு, இப்படி செய்யாத, ஆனா ஃபைனல் வந்து அவங்க முடிக்கிறது தான் பர்ஃபெக்டா இருக்கும். நிறைய எலக்ட்ரிக்கல் சார்ந்த விஷயத்துல ஒரு வீட்டில் வந்து ஒரு மிக்சி ரிப்பேர், ஒரு ஃபேன் ரிப்பேர்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, அது ஆக்டிவ் ஆகிடும். அந்த மாதிரி தனித்துவமாக இருக்கக்கூடியவங்க சித்திரை நட்சத்திரம். அதே போல சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கக்கூடியவங்க தன்னோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே யோசிக்கக்கூடியவங்க. எனக்கு பத்து லட்சம் வேணும், எனக்கு அஞ்சு சொத்து வேணும், ஆறு சொத்து, அதெல்லாம் ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்க சித்திரை நட்சத்திரம். அதான் சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தோட விஷயங்கள். நம்ம நிறைய படங்க பார்த்துருப்போம், நிறைய அக்கம் பக்கத்துல பார்த்துருப்போம். காலையில எந்திரிப்பாருங்க, போய் வேலையில உட்காருவாரு, சாயங்காலம் வருவாங்க, சாப்பிட்டுட்டு படுத்து ரொட்டீன் ஒர்க்கா ஒரு ஜாப்ல இருக்காங்க அப்படின்னா அது சித்திரை நட்சத்திரம். ஏன்னா இவங்க வந்து அதுக்கு அடுத்தும் போக மாட்டாங்க, அதுக்கு கீழேயும் போக மாட்டாங்க. எப்படியாவது ஒரு பதவியை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸாவே இருக்கட்டுமே, அதே நேரத்துல ஒரு தனியார் இடத்துலயும் சரி, பேங்க்ல அதிகமா வேலை செய்யறவங்க சித்திரை ஒன்னாம் பாதம். சரி, சித்திரை ரெண்டாம் பாதம் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
நாலேஜபிளான பர்சன். ஒரு விஷயம் தெரியல நீங்கள் சொன்னீங்கன்னா அது என்னன்னு ஆராய்ஞ்சு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லக்கூடியவங்க. அதிகமாக என்டர்டைன்மெண்ட், டிவி பார்க்குறது, படம் பார்க்குறது, மியூசிக் லவ்வர்ஸ், இதெல்லாம் சித்திரை ரெண்டு. பாட்டு பாட்டுல வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னா அது சித்திரை ரெண்டாம் பாதமாக இருப்பாங்க. அதே போல் நிறைய வந்து லவ் ஃபெயிலியரும் இந்த சித்திரை ரெண்டாம் பாதம் தான். ஸோ இந்த சித்திரை ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உள்ளவங்க லவ்வை பற்றி பேசலாம். இதே ஒரு எயிட்டிஸில் ஒரு எழுபது வயசில் இருக்காங்க, அறுபது வயசில் இருக்காங்க, ஐம்பது வயசில் இருக்காங்க. நான் என்னமோ நினச்சேன், எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நான் க மணமேடையில் தான் பார்த்தேன், நான் நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு விளையாட்டுக்காவது சித்திரை ரெண்டாம் பாதம் பேசும். சரி, சித்திரை மூணாம் பாதம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீரியஸான பர்சன். ஒரு இடத்த எடுத்தாங்கன்னா அந்த இடத்த வேலை முடிச்சிச்சா அவ்வளோதான், அடுத்து அந்த இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு அவங்க வேலையை பர்ஃபெக்ஷனாக பண்ணக்கூடியவங்க. அதே போல் குடும்பம், தான் குடும்பம் தன்னோட பசங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சொந்த பந்தத்தில் அக்கா பொண்ணு இல்லை குழந்தைங்க, பொன் குழந்தைங்க இருக்காங்கன்னா அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அதிகமான பாசம் வைக்கக்கூடியவங்க சித்திரை மூணாம் பாதம். ஸோ பிறக்கும்போது ஒரு சுவாசம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, உடல்ல ஒரு பிரச்சனையோட பிறந்து ஒரு வயசு ரெண்டு வயசுக்கு அப்புறம் அவங்க கிளியர் ஆ க்யூர் ஆகுறதும் சித்திரை மூணாம் பாதம். ஏன்னா சித்திரை மூணு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து துலாத்துல வந்துடும், அது வர்க்கோத்தமம் ஆயிடும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா திடமா ஆஹ் இவங்க வீட்டிலே ரொம்ப ஆரோக்கியமா இருக்கக்கூடியவங்க அப்படின்னா சித்திரை மூணாம் பாதம். ஓகே, சித்திரை நாலாம் பாதம். ஒரு விஷயத்துக்கு ரிவெஞ்ச் எடுத்து ஒரு வேலையை முடிக்கணும்னா சித்திரை நாலாம் பாதம். உடம்புல இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியா இருக்கிற ராசினா நட்சத்திரம்னா சித்திரை நாலாம் பாதம். அதிக ப்ராப்பர்ட்டிஸ், மாதமானா ஒரு வாடகை வருமானமே அதிகமாக வரும்னா அது சித்திரை நாலு. ஸோ இந்த சித்திரை நாலு வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் முடிக்கக்கூடியவங்க, படிப்புலேயும் சரி அவங்க இருக்கக்கூடிய இடத்துலையும் சரி நல்ல ஒரு நல்ல ட்ரெயினாகி வருவாங்க. ஒரு காலகட்டத்தில், அதாவது இந்த chithirai natchathiram நாலாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு சித்திரை பிறக்கும்போது செவ்வாய் தசை, அடுத்து இந்த ராகு தசை வரும்போது கம்பல்சரி இந்த சித்திரை நாலாம் பாதம் சித்திரை ரெண்டாம் பாதம் நட்பு வட்டாரத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஃப்ரெண்டுக்காக நான் பண்ணுறேன், ஃப்ரெண்டுக்காக நான் தரேன், ஃப்ரெண்டுக்காக நான் செய்கிறேன், இல்லை யாராவது ஒருத்தரோட கைடன்ஸு, இவங்க ஏய் நீ நல்லா வருவடா, சூப்பர்டா, நீ செஞ்சாதானே கரெக்டாக இருக்கணும் அப்படி உசுப்பேத்தி விடுத்து இந்த ராகு தசையில் கம்பல்சரி ஒரு அஞ்சு வருஷம் யூஸ்லெஸ்ஸாக உட்கார வச்சிருவாங்க. ஸோ குழந்தை ஆரம்பத்திலே இருக்குது அப்படின்னாக்கா அந்த காலகட்டங்களில் பேரண்ட்ஸ் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும்.
ஸோ இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ராகுதசை நடைபெற்றுட்டு இருக்கு யாருக்காவது இருக்குன்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் விஷயம் சபரிமலைக்கு போயிட்டு வர்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த கல் முள் பாதையில நடந்து போய் அந்த தேங்காவை சுமந்து இறைவனை வந்து அந்த தங்க படிக்கட்டுல இவங்க பாதம் பட்ட உடனே இவங்க வாழ்க்கையில வளத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதான் சித்திரை நட்சத்திரத்துடைய தாந்திரீக பரிகாரம். சரி, இப்ப இந்த சித்திரை நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்கள் பார்த்தோம். ஸோ சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தான் லைஃப்ல அச்சீவ் பண்றதை அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த ராகுதசை இருக்கக்கூடிய நடுவுல அவங்களோட கேரக்டரே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல விபத்தை சந்திக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். அப்ப என்ன செய்யலாம்? வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லையா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிளட் டொனேஷன், உடம்ப விட்டு ரத்தம் போகணும், ஒரு பிளட் டொனேஷன் பண்றது இவங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களாவே தானம், தானத்திலே சிறந்த தானம் என்னங்க? ரெண்டே ரெண்டு தான், ரத்த தானமும் அன்னதானமும் தான். நீங்க பொருளை கொடுங்க, நகையை கொடுங்க, பணத்தை கொடுங்க, பத்தாது. இந்த இந்த ரெண்டு விஷயம் கொடுங்க, சாப்பாடை கொடுங்க, வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னா என்ன போதுன்ற வார்த்தை அதுக்கு தான் வரும். அப்ப சித்திரை நட்சத்திரக்காரங்க இந்த விஷயங்கள் செய்யும் போது சிறப்பை தரும். சரி, இப்ப சித்திரை நட்சத்திரத்துடைய கேரக்டர்ஸ், குணங்கள், அவங்க என்னென்ன செஞ்சா சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிருகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண் புலி. அதனால தான் பாருங்க ஐயப்பன் உட்கார்ந்துருக்கிறது வந்து பெண் புலி, ஆனா ஆண் புலி கூட இருக்கும். ஸோ அந்த ஐயப்பனை போய் சந்திக்கும் போது உங்களோட மிருகத்தினுடைய இது, இந்த புலின்னு எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா காட்டுல இருக்கக்கூடியது இது. ஆனா புலியோட தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பசிச்சாதான் வேட்டையாடும். அதே போல தன்னோட இடத்த எவ்வளோ தூரம் பாதுகாப்பு பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பாதுகாப்பு பண்ணிக்கிட்டே இருக்கும். சேஃப்டி ஜோன்லேயே இருக்கக்கூடியது, எப்பவுமே அதோட குடும்பத்தோடயே இருக்குது. நீங்க பெ புலி வந்து நீங்க ஜூல போய் பாருங்க, ஒரு இது சேனல்ல பாருங்க, அது எப்பவுமே அதோட ஃபேமிலியோடயே தான் இருக்கும். சிங்கமும் அப்படிதான். ஆனா சிங்கம் வேட்டையாடாது, புலி வேட்டையாடும், பாஞ்சி பதுங்கி அடிக்கும். அதாவது சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து ஒரு ரிவெஞ்ச், நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரிவெஞ்ச் வச்சாங்கன்னா நிறுத்தி நிதானமா, இப்ப வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்க போய் ஒருத்தர் அடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே பதிலுக்கு அடிக்க மாட்டாங்க. நேரம் பார்த்து, கால நேரம் பார்த்து உரைக்கிற மாதிரி ஒரு காரியத்தை செய்வாங்க. அதான் சித்திரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் மூணுமே செவ்வாய் நட்சத்திரம் தான். ஆனா மிருகசீரிடம் வந்து அவசரத்தை காட்டும், அவிட்டம் வந்து நடந்துக்க தெரியாது. ஆனா சித்திரை எப்படி நடந்துக்கணும்ன்றது தெரியும். ஒரு இடத்துல ஒரு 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 எமோஷ்னல் பிளாக்கை கூட ஃபேஸ் பண்ணும். சித்திரை நட்சத்திரத்துடைய விருட்சம் வில்வ மரம். எங்கெல்லாம் வில்வ மரம் இருக்கோ போய் உட்காருங்க. சித்திரை நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு தேஜஸையும் சக்சஸையும் கொடுக்கும். அதே போல் சிவனுக்கும் நம்ம எல்லாரும் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்வோம். அதில் யார் ஸ்பெஷலாக பண்ணணும்? சித்திரை நட்சத்திரக்காரங்க பண்ணும்போது சிறப்பு நிறையா இருக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரத்துக்கான உணவு சக்சஸையும் இம்யூனிட்டி பவரையும் உங்கள் ஆற்றல் ஆத்மாக்கு ஆற்றல் தரக்கூடியதும் பப்பாளி பழம். எவ்வளோ எவ்வளோ பப்பாளி பழம் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ். ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஃபேவரட் ஃபுட்டே அது பப்பாளி தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்நாள் முழுக்க வணங்க வேண்டிய தெய்வம் காமதேனுங்க. ரொம்ப சிம்பிள். போறீங்க, ஒரு பசுமாட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுங்கன்னு தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க. இந்த வா பசுவை தரிசிக்க தரிசிக்க, ஏன்னா பசுக்குள்ள முப்பது கோடி கோடி தேவர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வளத்தையும் செல்வ வளத்தையும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தில் ஒரு சக்ஸஸ் ஆகணும். எங்கே பசு இருக்கு, எப்படி இருந்தாலும் கோவிலில் கோசால இருக்கும், போய் பார்த்து ஒரு ப ஒரு கீரையோ இல்லைன்னா ஒரு பழமோ கொடுத்துட்டு தொட்டு கும்பிட்டுட்டு வந்து இன்னும் மிக சிறப்பு. அலமேலு மங்காபுரம் போனீங்க அப்படின்னாக்கா அந்த பசு காலையில் தெய்வத்தை பார்த்துட்டு வந்த பசுவே அங்கே இருக்கும். அதை போய் கும்பிட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்களுக்கான மலர் செண்பகப்பூ மலர் வந்து சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்போ நிறைய இடத்துல வந்து ஐபிஸ்கஸ் டீ, செம்பருத்தி டீ இதெல்லாம் வந்துருச்சு. ஸோ செம்ப செண்பகத்தை எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளே எடுத்துக்கிறீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ அதை பார்க்குறீங்க. இப்போ நிறைய பேர் ஃபோன் இல்லாமல் யாராவது இருக்கீங்களா? ஃபோனில் வந்து அந்த வால்பேப்பராக செம்பருத்தி பூ வைங்க. அதை பார்க்க பார்க்க அந்த சிகப்பு வண்ணத்தை பார்க்க பார்க்க உடம்பு ஆற்றலும் சரி மன ஆற்றலையும் சீர்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்க தானம் கொடுக்க வேண்டிய பொருள், அதாவது இவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்க இல்லை, இன்னைக்கு நான் கோவிலுக்கு போகிறேன், என்ன பொருள் கொடுத்தா எனக்கு சிறப்பு, லைஃப் லாங் கொய்யா. அப்போ கொய்யானா என்ன? ஒரு பஞ்சாமிர்தம் செஞ்சு கொய்யா காய் போட்டு கொடுக்கலாம். இல்லையா ஒரு கொய்யா வாங்கி இருக்கவே இருக்காங்க நம்ம வானரங்கள் குரங்குங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொய்யா கனியை நீங்கள் எங்கெல்லாம் தானம் கொடுக்குறீங்களோ உங்கள் தடைகளை உடைக்கும். அதான் இதோட விஷயம். வா லைஃப்ல செட்டே ஆகாத ஆகாத நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் நட்சத்திரத்துக்கு செவ்வாய் நட்சத்திரமே ஆகாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவிட்ட நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திர நபருக்கு செட் ஆகாது. சரி, இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் கோவில். லைஃப்ல வருஷத்துல எந்தெந்த கோவில்களுக்கு போனால் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நம்மளுக்கு வேண்டிய செல்வம் வீட்டில் இருக்கணும், குடும்ப ஒத்துமையாக இருக்கணும். அதுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்குண்டான கோவில்களுக்கு செல்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சித்திரை நட்சத்திரத்துடைய அதிதேவதையான விஸ்வகர்மா. சரி, விஸ்வகர்மாக்கு எங்கே கோவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பாரிஸ் காளிகாம்பாள் கோயிலில் போனீங்கன்னாக்கா உள்ள சாமியை பார்க்கும்போது லெஃப்டில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வகர்மாக்குன்னு சிலையே வச்சுருக்காங்க. ஸோ விஸ்வகர்மாவை வழிபாடு செய்கிறதும் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சித்திரை நட்சத்திரத்துக்கான கோவில்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் செகண்டு. நான் சொன்னேன் சித்திரை நட்சத்திரத்துல யார் அவதரிச்சாங்க? சக்கரத்தாழ்வார். குருவித்துறையில இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் கோயில். இந்த கோவிலோட விசேஷம் என்னன்னா குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் ஒரே சன்னதியில இருப்பாங்க. ரொம்ப சிறப்பானது. சித்திரை நட்சத்திரத்துக்கு லைஃப்ல கண்டிப்பா போய் பார்க்க வேண்டிய கோயில் இது. வேதராணியம்ன்ற ஊர்ல இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரரை வழிபாடு செய்யறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்பராய்த்துறையில இருக்கக்கூடிய ஆதி மூலவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை போய் வழிபாடு செய்யறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப சித்திரை அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கையில நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சக்சஸ் அடைய, வில்வ செடியை வீட்டுல வளங்க, காம்பவுண்ட்ல வளங்க, மொட்டை மாடியில வளங்க, உங்க நட்சத்திர விருட்சத்தை தாராளமா வீட்டுல வளர்க்கலாம். சில பேர் சொல்லுவாங்க வில்வத்தை வீட்டுல வளர்க்கக்கூடாது, இந்த ராமர் துளசியை வளர்க்கக்கூடாது, இந்த துளசி தான் வளர்க்க. உங்க நட்சத்திரத்துக்கு, ஏன்னா நீங்க இந்த உலகத்துல பிறக்கத்துக்கு வழியா இருந்த பஞ்சபூத தத்துவத்துல சித்திரை நட்சத்திரம் ஒண்ணு. அப்ப அதோட பொருட்களை நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்சஸ் நிறைஞ்சு இருக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.